இந்நாள் நன்னாள் ஆகட்டும். அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிகளில் ஒன்பதாவதாக வரக்கூடிய ராசி தான் தனுசு ராசி. தனுசு ராசியை ஆளும் நவகிரக நாயகனாக முழு சுப கிரகமான குரு பகவான் இருக்கிறாரு. ஒரு மனிதனுக்கு பொன் சேர்க்கை, புத்திப்பேறு, ஞானம் ஆகிய ஏற்பட குரு பகவானின் கடாட்சம் அவசியமாகிறது. அந்த வகையில் தனுசு ராசிக்கார அன்பர்களை பொறுத்த வரைக்குமே தங்களோட வாழ்வில் மேன்மையான பலன்களை பெற நம்ம என்னென்ன செய்யலாம், அது மட்டும் இல்லாமல் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் தனுசு ராசி அன்பர்களுக்கு மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய என்ன பரிகாரங்களை செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனை வந்து சென்றடைங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே மூல நட்சத்திரம், பூராட நட்சத்திரம், உத்திராடம் 1ஆம் பாதம் இது எல்லாமே தனுசு ராசிக்கு உரிய நட்சத்திரம்னு சொல்லலாங்க. தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி, ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் புதன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன், கலத்திர ஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது, அயன சயன போகஸ்தானத்தில் சந்திரன் என வலம் வருகிறாங்க. கிரக மாற்றத்தை பார்த்தோம் அப்படின்னா புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இதனால் எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே மனதில் நிம்மதி உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைய போகுதுங்க. உதவி என்று வரவங்களுக்கு தயங்காமல் உதவிகளை செய்வீங்க. ஆடை ஆபரணம் வாங்குவதில் சுப செலவும் இந்த காலகட்டத்தில் உண்டாகுன்னு சொல்லப்படுதுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகளும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பார்த்தீங்களா, நிதானத்தை கடைபிடிப்பது உங்களுக்கு நல்லதுங்க. இல்லை அப்படின்னா பலரையுமே விரோதியாக கொள்ளக்கூடிய ஒரு சூழல் அமையுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்களோட யோசனைகளை கேட்டு நடந்து கொள்வது மனதிற்கு திருப்தியை தரும். அப்படின்னா கூட கணவன் மனைவிக்கிடையே இருக்கும் அன்பு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். தந்தை வழியில் இருந்து வந்து கருத்து மோதல்கள் அனைத்துமே அகலுங்க. அது மட்டும் இல்லாமல் பல சொத்துக்களும் உங்களுக்கு கைக்கு வரும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களோட ஆலோசனையை கேட்டு அதன்படி சிலர் நடந்து கொள்ள காரிய வெற்றிகள் அடையக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாங்க. பெண்களை பொறுத்த வரைக்குமே பேச்சை கேட்டால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குங்க. கலைத்துறையினருக்கு இருந்து வந்த போட்டிகள் அனைத்துமே குறைய போகுது.
அரசியல் துறையினருக்கு நீங்கள் செய்யும் காரியங்களுக்கு இருந்த தடைகள் அனைத்துமே நீங்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களுக்கு வீண் அலைச்சலை குறைத்து கொண்டு கல்வியில் கவனம் செலுத்துவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னே சொல்லப்படுது. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலன்னே சொல்லலாங்க. ஆனால் கூட உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு சூரிய பகவான் உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. அரசாங்க காரியங்களில் சில தடைகள் உண்டாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே சுபகாரியங்களுக்கான செலவுகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி வியாபாரத்தின் வெற்றிக்கு வழிவகுக்குங்க. ரியல் எஸ்டேட் தொழிலில் நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு அமைய போகுது. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால ஆசைப்பட்ட வாகனத்தை வாங்கி மகன மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். அதே மாதிரி எதிர்பார்த்ததை விட வியாபாரத்தில் அதிக லாபம் அடைய போகுதுங்க. புதன் 5ஆம் இடத்துல இருக்கிறாரு. காதல் விவகாரங்கள் கைகூடி வரும். குடும்பத்தில் புதிய ஜீவன் வருகையால் மகிழ்ச்சிகள் அனைத்துமே பொங்குன்னே சொல்லப்படுதுங்க. குரு 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆரோக்கியத்திற்கு பங்கம் உண்டாகி மன நிம்மதி கொஞ்சம் குறையறதுக்கான ஒரு சூழல் அமையன்னு சொல்லப்படுதுங்க. பிள்ளைகளோட கல்வி சம்பந்தமான முக்கிய உணவு எடுக்கக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாக இருக்குங்க. சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. பிடிவாதமாக நின்று தொழிலில் மேன்மை கொண்டு வரக்கூடிய ஒரு காலன்னே சொல்லலாம். சனி பகவானானது 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆன்லைன் வர்த்தகங்கள் சிறப்பாக இருக்கும். சில விற்பனை நல்ல லாபத்தை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. ராகு 4 3ஆம் இடத்துல இருக்கிறாரு. இதனால் அலுவலக சுமையும் அது மட்டும் இல்லாமல் ஒரு இடத்துல உங்களை இருக்க விடாத மேலதிகாரிகளோட அன்பு உங்களை உற்சாகப்படுத்துன்னு சொல்லப்படுது. கேது 10 9ஆம் இடத்துல இருக்கிறாரு. நேற்று நினைத்த காரியங்கள் அனைத்துமே இன்று நடக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். வெளி வட்டாரங்களில் புகழும் செல்வாக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே சிறப்பாகவே இருக்குன்னு சொல்லலாங்க. இனி நட்சத்திர பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கலாங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பண தேவைகள் அனைத்துமே பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலனே சொல்லலாம். அதே மட்டும் இல்லாமல் அடுத்தவங்களோட ஆதரவும் உங்களுக்கு கிடைக்குங்க. குறுகிய பயணங்களும் அதிகரிக்கும். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சாதகமான முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நல்ல அறிமுகம் கிடைக்கப்பெற்று நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலமாக இந்த வாரமானது அமைய போகுது. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களோட வாக்குவன்மை கூடுன்னு சொல்லப்படுது. உங்களோட பேச்சிற்கு மதிப்பும் கிடைக்கும். குடும்பத்தை பொறுத்த வரைக்குமே அவங்கக்கிட்ட உங்களோட பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு காலனே சொல்லப்படுது. அதே மாதிரி எந்த காரியத்தை செய்யும் முன்னாடியும் ஒரு முறைக்கு பல முறை நீங்கள் யோசித்து செய்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலனை கொடுக்கும். அதே மாதிரி நீங்கள் தைரியம் தன்னம்பிக்கை இழக்காதீங்க, அதுதான் உங்களுக்கு பலமாக சொல்லப்படுது.
உத்திராடம் 1ஆம் பாதத்தில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் அனைத்துமே மாறி உற்சாகம் துளிர் விடுன்னு சொல்லப்படுது. உங்களோட வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. வரவுக்கு மேலே செலவு இருந்த நிலையும் மெல்ல மெல்ல உங்களுக்கு மாறப்போகுது. படிப்பில் மிகுந்த கவனமாக இருந்தால் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும்னு சொல்லப்படுதுங்க. மாதிரி தனுசு ராசி அன்பர்கள் மேலும் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி வந்து குவிய நீங்கள் என்ன பரிகாரங்களை செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக மாறும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. மிருகங்களிடமிருந்து மனிதர்களை வேறுபடுத்தி காட்டுவதே மனிதர்களோட சுய சிந்தனை அறிவாகன்னு சொல்லப்படுதுங்க. அந்த மனித இனத்திலும் ஒரு சில மனிதர்களை தனித்து காட்டுவது அவங்களோட அடையும் மிக உயர்வான நிலையான ஞான நிலை. ஒரு மனிதனுக்கு ஞானத்தை அருள் செய்வதில் மிக முக்கிய பங்கு வகிப்பவர் சுபகிரகமான குரு பகவான். அந்த குரு பகவானுக்குரிய ஒரு ராசி தான் தனுசு ராசி. இந்த தனுசு ராசியில பிறந்தவங்க தங்களோட வாழ்நாளில் மிகுதியான செல்வமும் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் பெறதுக்கு சில பரிகாரங்களை செஞ்சாவே அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வருடத்திற்கு ஒரு முறையாவது குரு பகவானின் தலமான திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கும் ஆலங்குடி ஸ்ரீ ஆபத்த சயஸ்வரர் கோயிலுக்கு சென்று குரு பகவானுக்குரிய அர்ச்சனை மற்றும் அபிஷேகம் செஞ்சு மஞ்சள் நிறை வஸ்திரம் சாட்டி வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை கொடுக்குன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமைகள் தோறுமே உங்களோட வீட்டிற்கு அருகில் இருக்கும் கோயிலில் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற கொண்டக்கடலை மாலை சாற்றி பசுனை தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலும் உங்களுடைய வாழ்வில் பல நன்மையான பலன்கள் உங்களுக்கு அதிகம் ஏற்படுவதை அனுபவ ரீதியில் காண முடியும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தினமுமே காலையில் உங்களோட வீட்டிலிருந்து வெளியில் புறப்படுவதற்கு முன்னாக தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற பூக்களை சமர்ப்பித்து வழிபட்டு செல்றதுனாலையும் உங்களுடைய தீமைகள் அனைத்துமே விலகி பல நன்மைகள் ஏற்படணும்னு சொல்லப்படுது. புதிய முயற்சிகள், பணம் சம்பந்தமான விடயங்களே மாதத்தில் வருகின்ற 3, 12, 21 ஆகிய தேதிகளில் மேற்கொள்வது உங்களுக்கு சாதகமான நிலையை உண்டாகுன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களால் முடிந்த போது துறவிகளுக்கு மஞ்சள் நிற வஸ்திரத்தை தானம் செய்வது குரு பகவானோட நல்லருளை உங்களுக்கு பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் தரமான புஷ்பர கல்லை வெள்ளை மோதிரத்தில் பதித்து ஒரு வளர்பிறை வியாழக்கிழமை தினத்தன்னைக்கு உங்களோட வலது கை மோதிர விரலில் அணிந்து கொள்வதும் அதிர்ஷ்டங்களை அதிகம் ஏற்படுத்துன்னு சொல்லப்படுதுங்க. தானத்திலேயே தானம் சிறந்த தானம். முடிந்த வரைக்கும் நீங்கள் தானம் செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாகவே மாறும்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் 12 ராசிகளில் 9வதாக வரும் ராசி தான் தனுசு ராசி. இந்த தனுசு ராசியை ஆளும் நவகிரக நாயகனாக முழு சுப கிரகமான குரு பகவான் இருக்கிறாரு. ஒரு மனிதனுக்கு பொன் சேர்க்கை, புத்திர பேரு, ஞானம் ஆகிய ஏற்பட குரு பகவானோட கடாட்சம் அவசியமாக இருக்குங்க. அந்த வகையில் தனுசு ராசிக்கார அன்பர்கள் தங்களோட வாழ்வில் சிறப்பான ஒரு பலன்களை பெற சில பரிகாரங்களை செஞ்சாவே போதுங்க. இந்த பரிகாரங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை மேலும் சிறப்பாகவே அமையும். வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடையுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் நம்பர் கொடுத்துங்க. நீங்கள் தாராளமாக கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கப்படுங்க. தாராளமாக நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் மறக்காமல் தனுசு ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.